எக்கோலத்து எவ்வுருவாய் எத்தவங்கள் செய்வார்க்கும் அக்கோலத்து அவ்வுருவே யாம். அதாவது, யார் எந்த உருவத்தில் வழிபடுகிறார்களோ, அதே உருவமாகவே அவர் அவர்களுக்குத் தோன்றுகிறார். இதுவே சிவபெருமானின் சக்தியின் சிறப்பு. அதோடு, சிவன் எட்டு முக்கியமான வடிவங்களில் நம்மெதிரில் நிற்கிறார். அம்மையார் கூறுகிறார்: அவனே இருசுடர் தீ ஆகாசமாவான், அவனே புவிபுனல் காற்றாவான், அவனே இயமானனாய் அட்டமூர்த்தியுமாயாய் நானா மயனாகி நின்றானும் வந்து. இங்கே இருசுடர் என்பது சூரியனும் சந்திரனும், தீ, ஆகாயம், நிலம், நீர், காற்று ஐம்பூதங்கள், இயமானன் என்பது உயிர். இவை அனைத்தும் சிவபெருமானின் பரமத்தன்மையை எடுத்துரைக்கின்றன. அவர் வெளியில் நம்மால் காணப்படும் இயற்கையாகவும், நம் உள்ளே ஒளிந்திருக்கும் ஞானமாகவும் இருக்கிறார். அவனே அனைத்தும், அவனின்றி எதுவும் இல்லை.